அண்மை செய்தி, மலைப்பகுதிகளையும் வனப்பகுதிகளையும் பாதுகாக்க கொண்டுவரப்பட்ட சிறப்பு சட்டங்களையும் விதிகளையும் பாதுகாக்காவிட்டால் பேரழிவு ஏற்படும் என்று உயர்நீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தலைமைச் செயலாளருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கட்டடம் கட்ட லோகநாதன் என்பவர் அளித்த விண்ணப்பத்தின் மீது 8 வாரங்களில் உத்தரவு பிறப்பிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து தற்போது உதகமண்டலம் நகராட்சி ஆணையர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மேல்முறையீடு வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி முகமது ஷஃபீக் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக வந்தபோது சட்டப்படி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியிலிருந்து 150 மீட்டர் தூரத்துக்கு கட்டடம் கட்ட அனுமதி வழங்கக்கூடாது என்றும், அதனால் 17 மீட்டர் தூரத்துக்குள் வரும் பகுதியில் கட்டடம் கட்ட அனுமதி வழங்கும்படி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என உதகமண்டல நகராட்சி ஆணையர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மலைப்பகுதிகளையும் வனப்பகுதிகளையும் பாதுகாக்க கொண்டு வரப்பட்ட விதிகளுக்கு முரணாகத்தான் தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சுட்டிக்காட்டிய இரு நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை ரத்து செய்தும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த விதிகளை மீறினால் சுற்றுச்சூழல் பாதிக்கும் என்பதால் அதிகாரிகள் கவனமுடன் விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று தவறும் அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். மலைப்பகுதிகளை பாதுகாக்காவிட்டால் பின்விளைவுகள் பேரழிவாக இருக்கும் என்று தெரிவித்த நீதிபதிகள் இது சம்பந்தமான சிறப்பு சட்டங்களையும் விதிகளையும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என்று மலைப்பகுதியில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் அனுப்ப தலைமைச் செயலாளருக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.